பெற்ற மகனை பார்த்து உள்ளம் பூரித்த அதே வேளையில் குந்திக்கு பயமும் வந்துவிட்டது. ஐயோ, தந்தையாருக்கு இது தெரிந்தால் என்னாகும்? குடும்ப மானம் காற்றில் பறக்குமே. சூரியனுக்கு இந்த பிள்ளையை பெற்றேன் என்றால் கூட கன்னியாக இருந்து கொண்டே காமலீலை நடத்தினியாடி கள்ளி என்று தகப்பனார் திட்டுவார். ஊரார் என்ன சொல்வார்கள்? அட காமந்தகாரி, மன அடக்கம் இல்லாத நீயா எங்கள் இளவரசி என்று வசைப்பாடுவார்களே. ஓ, என்ன செய்வது? அப்போது அவளது அந்தரங்க தோழி வந்தாள். நடந்த விஷயங்கள் அனைத்தையும் அவளுக்கு தெரியும். அவளிடம், என் அன்பு தோழியே, பெண்கள் ரகசியங்களை புதைக்கத் தெரியாதவர்கள் என்பார்கள். ஆனால் நீ அப்படிப்பட்டவள் அல்ல. என் நலத்தை மட்டுமே நாடுபவள். இந்த அந்தரங்கத்தை வெளியே சொல்ல மாட்டாய் என நான் அறிவேன். நான் மீண்டும் கன்னியாகிவிட்டேன். இப்போது இவன் என் குழந்தை அல்ல, இவன் தெய்வத்தின் குழந்தை. இவனை இதோ இந்த பாகிரதி கங்கையாற்றில் விட்டுவிடு. ஒரு பெட்டிக்குள் வைத்து விட்டால் ஆபத்தின்றி தப்புவான். யாராவது இவனை காப்பாற்றி விடுவார்கள் என நம்புகிறேன் என்றாள். தோழி குந்தியின் நிலைமையை புரிந்து கொண்டாள். இளவரசி, விளையாட்டு வினையாகிவிட்டதை நானும் உணர்வேன். உன் நிலையில் நான் இருந்தாலும் இதையேதான் செய்திருப்பேன். என் உயிர் உள்ளவரை இந்த ரகசியம் வெளியே வராது, கவலைப்படாதே என ஆறுதல் சொல்லி சித்திர வேலைப்பாடுள்ள ஒரு அழகிய பெட்டியில் குழந்தையை வைத்தாள். குந்தி அன்று அழுது பெருக்கிய கண்ணீரின் அளவு கங்கையையும் தாண்டியது. அந்த அழகு மகனை அவள் கங்காதேவியிடம் தாரை வார்த்தாள். புனித கங்கமாதா அந்த பெட்டியை மிக பத்திரமாக சுமந்து சென்றாள். ஏனெனில் பெட்டிக்குள் இருப்பவன் சூரிய மைந்தன். இந்த தேச மக்கள் சுபிட்சமாக வாழ கேட்டதையெல்லாம் கொடுக்கும் வள்ளலாக போகிறான். அலை புரண்டு ஓடினாலும் சுழல்களும் சிக்கினாலும் பெட்டி எந்த சேதாரமும் இல்லாமல் சென்றது. நீண்ட தூரம் சென்ற பிறகு ஓரிடத்தில் அதிரதன் என்பவன் தன் மனைவியுடன் புரண்டோடும் பாகிரதி நதியை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். அவன் அந்நாட்டு தேர்ப்பாகன்களின் தலைவன். அதிரதனின் மனைவி தூரத்தில் ஒரு பெட்டி மிதந்து வருவதை கணவனிடம் சுட்டிக்காட்டினாள். வெள்ளமென்றும் பாராமல் நதியில் குதித்து அதை தள்ளிக்கொண்டே வந்து கரை சேர்த்தான் அதிரதன். அதிரதனின் மனைவி அவசரமாக பெட்டியை திறந்தாள். உள்ளே குழந்தை சிரித்து கொண்டிருந்தது. அவனது முகப்பிரகாசத்தை ரசிப்பதா அல்லது உலகில் எங்கும் இல்லாத அதிசயமாக காதில் குண்டலமும் மார்பில் கவசமும் பளபளத்ததை ரசிப்பதா? இது என்ன ஆச்சரியம்! இவ்வளவு அதிசயமும் அழகும் கொண்ட குழந்தையை பெற்றவள் ஏன் தண்ணீரில் மிதக்க விட்டாள்? அவள் ஒரு பெண்தானா என்றெல்லாம் பலவாறாக பேசியபடி குழந்தையை எடுத்து அள்ளி அணைத்தாள் அந்த மதராசி.
இருக்காதா பின்னே, அவர்களுக்கு கடவுள் குழந்தை செல்வத்தை தரவில்லை. மரணத்துக்கு பிறகு பிதுர்கடன் செய்ய இதோ ஒரு மகன் வந்துவிட்டான். அவர்கள் ஆனந்தப்பட்டனர். குழந்தையையும் பெட்டியையும் எடுத்துக்கொண்டு இல்லம் போய் சேர்ந்தனர். குழந்தைக்கு என்ன பெயர் வைக்கலாம் என ஆலோசித்தனர். குழந்தையின் கைகள் அடிக்கடி மூடி திறந்ததை பார்த்து, ஓ, இவன் வள்ளல், கொடுக்கும் குணமுடையவன், இவனுக்கு கர்ணன் என பெயர் சூட்டுவோம் என முடிவெடுத்தனர். அரச குலத்தில் பஞ்சு மெத்தையில் அயர்ந்துறங்க வேண்டிய அந்த குழந்தை ஒரு ஏழை வீட்டு மரத்தொட்டிலில் படுத்திருந்தான். இங்கே இப்படி இருக்க, இது எதையும் அறியாத குந்தியின் தந்தை வீராதன் குந்திக்கு திருமணம் சுயம்வர ஏற்பாடு செய்தான். பல நாட்டு மன்னர்களும் வந்திருந்தனர். வந்தவர்களில் பாண்டுவும் ஒருவன். அவனை குந்திக்கு பிடித்து போய்விட்டது. மணமாலையை அவனுக்கே அளித்தாள். திருமணம் சிறப்பாக நடந்தது. குந்தியும் பாண்டுவும் இன்பமாக வாழ்ந்து வந்தனர். அக்காலத்தில் மன்னர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பெண்களை திருமணம் செய்து கொள்வது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றாக இருந்தது. பாண்டுவின் பெருமைகளை கேள்விப்பட்டான் மந்திர தேசத்து மன்னன் ரூதாயன். அவனுக்கு மாத்ரி என்ற மகள் இருந்தாள். அவளையும் பாண்டுவுக்கு திருமணம் செய்து வைத்தான். மாத்ரியின் சகோதரன் சல்லியனுக்கும் இந்த திருமணத்தில் பெரும் விருப்பம் இருந்தது. தங்கைக்கு நல்ல கணவன் கிடைத்து கண்டு மகிழ்ந்தான். இந்த ஆண் வர்க்கம் இருக்கிறதே, அதனிடம் ஒரு பலவீனம் உண்டு. பெண்கள் முன்னால் தங்கள் வீரத்தை காட்ட வேண்டும் என்றால் விழுந்து விழுந்து காட்டுவார்கள். கிருதாயுகம் முதல் கலியுகம் வரை இது இருக்கத்தான் செய்கிறது. பாண்டு மட்டும் இதற்கு விதிவிலக்கா என்ன? புது மனைவியர் இருவரையும் அழைத்து கொண்டு அவன் காட்டுக்கு போனான். மனைவிகளை அருகில் வைத்துக்கொண்டு, இதோ பார் புலி, அதை கொல்கிறேன் என்று சொல்லி அம்பெய்து புலியை கொன்றான். யானைகளை பிடித்தான். சிங்கங்களை அழித்தான். யாழிகள் என்ற இனம் அக்காலத்தில் இருந்தது. சிங்கமுகமும் தும்பிக்கையும் கொண்ட இந்த அதிசய மிருகங்களையும் கொன்றான். இதையெல்லாம் பார்த்த புது மனைவியர் தங்கள் கணவனின் வீரம் கண்டு அகம் மகிழ்ந்தனர். ஓரிடத்தில் இரண்டு மான்கள் கொஞ்சி விளையாடி கொண்டிருந்தன. குந்தி, மாத்ரி, பாருங்கள், அந்த மான்களை இங்கிருந்தே அடிக்கிறேன் என்றான். தூரத்தில் அந்த இரண்டு மான்களும் தங்களுக்கு யமனாக வரும் அம்பை பற்றி அறியாமல் இன்ப சுகத்தில் மூழ்கியிருந்தன.
ஆனால் அந்த அம்பு பாண்டுவுக்கும் சேர்த்து யமனாக பாய்ந்து சென்று கொண்டிருப்பது என்பதை அவனுக்கும் அவனது தேவியாரும் அப்போது உணரவில்லை. பாய்ந்து சென்ற அம்பு அந்த மான்களை இரத்த சேற்றில் தள்ளியது. இரண்டும் உயிருக்கு துடிதுடித்தன. பாண்டுவின் மனைவியர் தன் கணவனின் திறமையைக் கண்டு புலகாகிதமடைந்திருந்த வேளையில் அந்த ஆண்மான் ஒரு தவசீலனாக உருவெடுத்தது. அந்த முனிவர் பாண்டுவின் கோபத்துடன் வந்தார். பாண்டு அவரிடம், தவசீலரே, நான் பாண்டு மன்னன். வேடிக்கைக்காக வந்த இடத்தில் மான்களை நோக்கி அம்பெறிந்தேன். ஆனால் நீங்கள் மானிட உருவம், அதிலும் முனிவராக வந்து நிற்கிறீர்கள். தாங்கள் யார் என்றான் பதட்டத்துடனும் பணிவுடனும். முனிவர் அவனது பணிவு கண்டு சற்றே கோபம் அடங்கி, மன்னா, என் பெயர் கிந்தமன். முனிவர்களுக்கு எப்போதாவது ஒரு முறை இன்ப உணர்வு தலை தூக்கும். அந்த உணர்வை மன்மதன் என்னிடம் தூண்டிவிட்டான். நான் அதை தாங்க முடியாமல் தவித்தேன். இந்த நடுக்காட்டில் என்னால் என்ன செய்ய இயலும்? எனவே நானும் என் மனைவியும் மான்களாக மாறி கூடி களித்து கொண்டிருந்தோம். அந்த வேளையில் நீ எங்கள் மீது அம்பெய்தாய். எங்கள் இன்பத்தை தொலைத்து விட்டாய். உலகிலேயே கொடிய பாவம் இன்பமுற்றிருக்கும் தம்பதிகளை பறிப்பதாகும். அது உனக்கு தெரியுமல்லவா என்றார். அறிவேன் முனிவரே, ஆனாலும் இது தெரியாமல் நடந்துவிட்டது. மன்னிக்க வேண்டும் என்னை என்ற மன்னனிடம் சற்றும் கருணை காட்டிய முனிவர், மன்னா, எங்கள் உயிர் இன்னும் சிறிது நேரத்தில் பிரிந்துவிடும். இந்த கொலைபாவம் உன்னை பிடிக்காதது என்றாலும் தம்பதிகளை பிரித்த நீ இனி உன் மனைவியரிடம் சுகம் கண்டால் இறந்து போவாய் என சாபம் கொடுத்துவிட்டு இறந்தார். பெண்மான் வடிவத்தில் இருந்த அவரது மனைவியும் சுயவடிவம் எடுத்து அக்னியில் விழுந்து மாண்டாள். பாண்டு கலங்கி போனாள். ஐயோ, இனி நான் தாம்பத்திய வாழ்வு நடத்த முடியாதா? எனக்கு 2 பட்டத்தரசிகள் இருந்தும் அவர்களை தொட முடியாதவன் ஆகிவிட்டேனே. இந்த தேசம் என்னாக போகிறதோ? அவன் கண்ணீர் வடித்தான். பின்னர் தன் மனைவியருடன் வனத்திற்குச் சென்று அங்குள்ள தவசாலை ஒன்றில் தங்கினான். அங்கிருந்தபோது அவனுக்கு இராஜாங்க காரியங்கள் இல்லாததால் யோசிக்க அதிக நேரம் கிடைத்தது. நிறைய வேதங்களையும் கேட்டான். உலகில் மனிதனாக பிறந்தவனுக்கு குழந்தை பிறக்காவிட்டால் அவனால் மோட்சத்தை அடைய முடியாது என்று வேதாந்தங்களை படித்து தெரிந்து கொண்டான். ஆனால் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தை பெற்றுக்கொள்ள ஒரு வழியும் தெரிந்து கொண்டான்.
குந்தியை அழைத்தான். தங்கள் தாய்மார்களான அம்பிகாவும் அம்பாலிகாவும் வியாசர் மூலம் குழந்தை பெற்று கொண்டது போல தர்மத்திற்கு உட்பட்டு குழந்தைகள் பெற்றுக்கொள்ள தன் மூத்த மனைவி குந்தியை வற்புறுத்தினான். கணவனே இப்படி சொல்லும்போது என்ன செய்வது? அவள் யோசித்த வேளையில் பாண்டு அவளிடம், குந்தி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் தந்தை வியாசமுனிவர் ஒரு நாள் திருதராஷ்டிரனின் அரண்மனைக்கு வந்தார். காந்தாரி அவரிடம் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லையே என வருந்தினாள். அவர் தன் சக்தியால் அவளை கர்ப்பமுறை செய்தாள். அதன் மூலம் 100 குழந்தைகள் பெறப்போகும் பாக்கியத்தை பெற்றிருந்தாள் காந்தாரி. நமக்கும் சந்ததிகள் வேண்டும். நாம் இறந்த பிறகு பிதுர் காரியங்கள் செய்ய பிள்ளைகள் அவசியம் என்பதை நீ அறிவாய். நீயும் அரச தர்மபடி முனிவர்களை சேர்ந்து குழந்தைகளை பெறு என்றான். தயங்கி நின்ற குந்தி, அன்பரே, என்னிடம் ஒரு விசேஷ சக்தி உண்டு. நான் சிறுமியாய் இருந்தபோது துர்வாசருக்கு செய்த சேவையால் கிடைத்த சக்தி அது. நான் எந்த தேவனை நினைக்கின்றேனோ அவன் மூலம் எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பதே அது. ஆனாலும் கற்புடைய பெண் எப்படி இதற்கு சம்மதிக்க முடியும் என்று சொல்லி தயங்கினாள். ஆனால் தனக்கு ஒரு குழந்தை ஏற்கனவே பிறந்ததை மறைத்து விட்டாள். பாண்டு அடைந்த மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. குந்தி, உடனடியாக செயலில் இறங்கு. நமக்கு உடனே பிள்ளைகள் வேண்டும். உன் தேவர்களை வரவைத்து அவர்களை தழுவு, குழந்தைகளை பெறு என பரபரத்தான். நீண்ட வற்புறுத்தலுக்கு பின் நாட்டு நலன் கருதி இந்த யோசனைக்கு சம்மதித்த குந்தி தேவி கணவனை வணங்கினாள். பின்னர் அஞ்சும் தன்மையுடையவனும் அதே நேரம் நீதிமானுடையமான தர்மராஜாவாகிய யமதர்மனை அழைத்தான். யமன் வந்தான். குந்தியின் அழகில் சொக்கி போய் அவளோடு இணைந்தான். ஒரு குழந்தை பிறந்தது. தர்மராஜாவுக்கு பிறந்த அவனுக்கு யுதிஷ்டிரன் என்று பெயர் சூட்டினான். இவனே தர்மன் என்றும் அழைக்கப்படுவான். இந்த செய்தி காந்தாரியை எட்டியது. அவள் கர்ப்பமாக இருந்தாலே தவிர குழந்தை பிறக்கவில்லை. தனக்கு முன்னதாகவே குந்திக்கு குழந்தை பிறந்த செய்தி அவளை வாட்டியது. பொறாமைக்கனல் பொங்கியது. மூத்த மருமகளான நான் குழந்தை பெறும் முன்பு நீ பெற்றுவிட்டாயா? என்னால் தாங்க முடியவில்லையே ஆவேசமாக புலம்பினாள். தன் அறையில் அங்கும் இங்குமாக தடதடவென நடனமாடினாள். கர்ப்பஸ்திரீகள் எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாதோ அத்தனையும் செய்தாள். இங்கே ஒரு அறிவியல் கருத்தும் விளக்கப்படுகிறது. ஒரு பெண் குழந்தை பெறும் சமயத்தில் நல்ல மனநிலையுடன் இருந்தால் பிறக்கும் குழந்தைகளும் நல்லவர்களாக இருப்பார்கள். தங்கள் அறிவை உலக நலனுக்கு பயன்படுத்துவார்கள். அப்படி பிறந்தவன்தான் தர்மன். ஆனால் காந்தாரி என்ன செய்தாள் தெரியுமா? பொறாமையால் தன் வயிற்றில் ஓங்கி அடித்தாள். பொறி கலங்கியது போல் வலி ஏற்பட்டது.
வயிற்றில் கர்ப்பம் கலைந்து விட்டது. அவசரப்பட்டு செய்த செய்கைக்காக அவள் அழுது புலம்பினாள். வியாச பகவானே, தாங்கள் வரம் பொய்க்கலாமா? எனக்கு கர்ப்பம் கலைந்து விட்டதே, என்ன செய்வேன் என அரற்றவும் வியாசர் அங்கே தோன்றினார். மீதம் இருக்கும் கதையை நாளைக்கு பார்ப்போம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு ஆதரவு தெரிவிங்க. உங்கள் நண்பர்களுக்கும் இந்த கதைகளை பகிர்ந்துக்குங்க. இந்த கதையை பற்றின கருத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.